வணக்கம். வந்தே மாதரம். Guinness Babu Ganesh. சினிமாவில் நான் வந்து முப்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. புரட்சி தலைவர் மாதிரி ஒருத்தரை இன்னி வரைக்கும் என்னால் பார்க்க முடியல. ஆனால் அவர் ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மாமனிதர். எவ்வளோ பேரை படிக்க வச்சிருக்காரு, எவ்வளோ பேருக்கு பலவிதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. சாதாரணமாக கூட இருந்தவங்களுக்கெல்லாம் நன்றி மறக்காமல் இருந்தவங்களுக்கு எல்லாரையும் அமைச்சராக்கியிருக்காரு. புரட்சி தலைவர் தான் என்னை படிக்க வச்சார். இன்னி வரைக்கும் அந்த நன்றி கடன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பல பேரை படிப்புன்னு கேட்குறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். நம்மளை பற்றி ஊர் தான் சொல்லணும், நம்மளே சொல்லிக்கூடாது. அது மாதிரி சினிமா என்பது இந்த பேர், புகழ், பணம் எல்லாம் நிரந்தரம் இல்லை. இன்றைய சினிமாவில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு நடிகர் சங்கத்தை உருவாக்குனதே வந்து புரட்சி தலைவர் தான். நடிகர் திலகமும் புரட்சி தலைவரும் அதை வந்து அழகாக வளர்த்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம நடிகர் சங்கத்தில் ஒரு வெற்றி பெற்ற நடிகர்கள் வந்து ஒரு மற்றவங்களை பார்த்து ஒரு அளவு சொல்கிறது கூட யோசிக்கிற காலகட்டம் தான் இது. தினமும் புரட்சி தலைவரும் சரி, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் சரி, ஆந்திராவில் பாப்புலராக அந்த என்டிஆரும் சரி, தேடி ஊர்லேருந்து வர ஜனங்களை பார்க்காம ஷூட்டிங்க்கு போக மாட்டாங்க. அதே போல் என்னைக்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்களோ அன்னைக்கெல்லாம் ரசிகர்களை சந்திப்பாங்க. இன்றைய காலகட்டத்தில் வெற்றி பெற்ற நடிகர்கள் எத்தனை பேர் ரசிகர்களை சந்திக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. விஜயை பார்க்கணும், அஜித்தை பார்க்கணும், அவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும், அதான் என் வாழ்நாள் சாதனை நினச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க ரசிகர்கள்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் பாருங்க. அதாவது இறைவன் ஒரு முறை தான் வாய்ப்பு கொடுத்துருக்கான். அடுத்த ஜென்மத்தில் நம்ம என்னவா பிறக்க போகிறோம்னு நமக்கு தெரியாது. இந்த ஜென்மத்தில் இறைவன் உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்து வெற்றியை கொடுத்து ரசிகர்கள் அவங்க பணத்தை போட்டு அடித்து பிடிச்சி தேட்டரில் வந்து உங்கள் படத்தை பார்த்து உங்களை ஆளாக்கி விட்டுட்டு நீங்கள் கோடிக்கணக்கில் பணம் வாங்கி நீங்கள் நல்லா இருக்கும்போது நம்மளை வளர்த்து விட்ட ரசிகர்களை டெய்லி பாருங்கள். ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுனால ஒன்றுமே குறைஞ்சி போக மாட்டோம். வாழ்ந்தாலும் புரட்சி தலைவர் மாதிரி வாழணும். அவர் வந்து இந்த இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியாது. நடிகர் திலகம் தன்னுடைய அண்ணனை, இந்த குடும்பத்தை தாங்கி பிடிச்சவரை நம்பி அவர் காலையில் ஷூட்டிங் போவார், வருவார், வேறு எதுவுமே தெரியாதுன்னு.
ஆனால் எல்லா இடத்துலையும் ரசிகர் மன்றங்களுடைய அந்த ப்ரோக்ராம்ஸ்க்கெல்லாம் போய் தலை காட்டி ரசிகர் மன்றங்களை வளர்த்து விட்டு, ரசிகர்களை வளர்த்து விட்டு மக்களை வந்து திருப்திப்படுத்தினாங்க. நடிகர் திலகம் மாதிரி நடிக்கவும் முடியாது, புரட்சி தலைவர் மாதிரி இருக்கவும் முடியாது. அவரை மாதிரி ஃபைட்டு அந்த ஸ்டைல்லாம் இன்னி வரைக்கும் யாராலையும் போட கிராஃபிக்ஸ் இல்லாத காலத்தில் அவருடைய படங்களை ஆயிரத்தில் ஒருவன், அடிமை பெண், நீங்கள் வந்து எந்த படம் சிவாஜி கணேசன் படத்தை பாருங்கள், மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. இன்னி வரைக்கும் எல்லா நெஞ்சிலையும் வாழ்ந்துட்டுருக்காரு. வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். Guinness Babu Ganesh.